அம்மா லேடிஸ் பாடுறவங்களாம் இங்க வாங்கண்ணே. யாராவது இருக்கீங்களா பாட போறவங்க? அவ்வளவுதானா? இதுக்கப்புறம் விளக்கு ஏற்ற முடியாது. ஒரு வாட்டி தான் எல்லாம் மொத்த லேடிஸ் ஒரே திரி தான் ஏற்ற போறீங்க. யாரு எல்லாம் வந்துட்டீங்களா? திரி ஏத்திடலாமா? அப்புறம் நடுவில் வரக்கூடாது யாரும். அந்த ஃபேன் யார் போட்டா? அங்க இருக்கு பாருங்க சுவிட்சு. பெண்கள் உறுப்பினர்கள் பாட தயாராக உள்ள பெண்கள் உறுப்பினர்கள் நம்முடைய சங்கத்தின் விளக்கை ஏற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அங்க ஒரு ஃபேன் ஓடுதுமா, அதை ஆஃப் பண்ணுமா? யாருக்குமா அது? போங்கம்மா, எல்லாரும் மொத்தமா சேர்ந்து ஏத்துங்க போங்க. ஒரே திரி தான், எல்லாரும் மொத்தமா சேர்ந்து ஏத்துங்க.
ஓம் கணாநாதம்பா கணபதிகம் வாமகே கவங்கவிநாபஸ்ரோத்திரமம் ஏஷ்டராயம் பிரம்மணாம் பிரம்மணஸ்வத ஆனசர்மண்ணோதவஸ்யே பிரசாதனம் மகாவிக்னேஸ்வரா நமக.
அவர்கிட்ட கொடுத்துருங்க. ஆண்கள் உறுப்பினர்கள் வாங்க. பாடுற பாடுகிற ஆண்கள் உறுப்பினர்கள் எல்லாரும் மொத்தமா வாங்க. உங்களுக்கு ஒரு தீ ஒரு விளக்கு ஏற்றப்படும், திரி ஏற்றப்படும். யாரு ஆண்கள் உறுப்பினர்கள் பாடுபவர்கள்? ஒன்னு ரெண்டு மூணு, அப்புறம் மூணு பேர் தானே. அப்ப லேடிஸ் ஒரு ஆறு பேர் வந்தாங்க, பத்து பேராவது வருவாங்க. சாமி பாட்டு தான் பாடணும். ஆ பார்த்துட்டு பாடலாம். இல்லைங்க, வேற யாரா இருக்காங்களா? ஜென்ஸ் யாரா இருக்காங்களா? பாட்டு பாடுற யாரா இருக்காங்களா? என்ன தலைவர் நீங்க?
விளக்கேத்தும் போது
ஆ ஏத்துங்க. ஆண்கள் உறுப்பினர் பா பாட்டு பாடும், பக்தி பாட்டு பாடும் ஆண்கள் உறுப்பினர்கள் விளக்கேற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏகதந்தாத்மஹ வக்ரதுண்டாய தீமஹ தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. மகாவிக்னேஸ்வரா நமக. ஆரம்பகாலேன சுபமுகூர்த்தோ பிராப்திரஸ்து.
ஏமா அங்க பேசாதீங்கன்னா மறுபடியும் பேசுறீங்களாமா? வாங்க, நம்ம சங்கத்தின் துணைத் தலைவர் ராஜன் அவர்களை விளக்கேற்ற வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறோம். பொருளாளர் பூபாலன் அவர்களை விளக்கேற்ற வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறோம். சார், பாட்டு பாடும்போது யாரும் தயவுசெய்து பேசாதீங்க. நமக்கு தான் அது நல்லா இருக்காது. அவங்க பாடுற பாட்டு சுத்தமா கேட்காது. உங்களுக்கு நமக்காக தான் சொல்றேன். செயற்குழு உறுப்பினர் வாங்க. யாரா இருக்கீங்க எல்லாரும்? ஆபிரகாம் சார் யாரா இருக்கீங்க? செயற்குழு உறுப்பினர் வாங்க. ஒரு திரி ஏத்துங்க எல்லாரும் சேர்ந்து. சார் வரேன் சார், நன்றி. முதலாவதாக ஒரு பெண்கள் உறுப்பினர்கள், ஒரு ஆண்கள் உறுப்பினர்கள் பாட போறீங்க. நீங்களே முதல்ல பாட விருப்பப்படுறோம் அப்படின்றவங்க வாங்க. யாரு? நானா கூப்பிடல, நீங்களே யார் நான் ஃபர்ஸ்ட் பாட வர போறேன் அப்படின்னு வாங்கம்மா. உங்க பேருமா? கோமதி. வாங்கம்மா. அங்க இருக்குமா மைக்கு?
வலிச்சு இருந்தா கீழே கீழே இறக்குங்க. ஆ இறக்குங்க. போலாமா?
ஓம் கணேஷ ஓம் கணேஷ ஓம் கணேஷ பாகிமா. ஓம் கணேஷ ஓம் கணேஷ ஓம் கணேஷ ரக்ஷமா. ஓம் கணேஷ ஓம் கணேஷ ஓம் கணேஷ பாகிமா. ஓம் கணேஷ ஓம் கணேஷ ஓம் கணேஷ ரக்ஷமா. ஜெய கணேஷ ஜெய கணேஷ ஜெய கணேஷ பாகிமா. ஜெய கணேஷ ஜெய கணேஷ ஜெய கணேஷ ரக்ஷமா. ஸ்ரீ கணேஷ ஸ்ரீ கணேஷ ஸ்ரீ கணேஷ பாகிமா. ஸ்ரீ கணேஷ ஸ்ரீ கணேஷ ஸ்ரீ கணேஷ ரக்ஷமா. ஜெய கணேஷ பாகிமா. ஸ்ரீ கணேஷ ரக்ஷமா. ஜெய கணேஷ பாகிமா. ஸ்ரீ கணேஷ ரக்ஷமா. Thank you.
நன்றிம்மா, நன்றி. அடுத்தது ஆண்கள் யார் வாரீங்க? சரி, நிக்கிறேன்னா கையில கொடுத்துரு. ராஜ் கொடுத்துரு. சரி, கையில கொடுத்துரு. ஓரமா எடுத்து வச்சுக்கோ. ஓரமா வச்சுக்கோ.
அத்திமுகத்தனே ஐந்து கரத்தனே சித்தி புத்தி விநாயக பெருமானே, உனை சக்திக்கேற்றபடி பக்தியோடு நான் தொழுதேன். கதி எனக்கு நீ அன்றி வேறு யாரோ. ஐந்து கரங்களே அபயங்களே, ஐந்து கரங்களே அபயங்களே, கஜமுகன் விழியில் காருண்யமே, கஜமுகன் விழியில் காருண்யமே, அருளும் பாதம் சரணங்களே என்றும் ஐந்து கரங்களே அபயங்களே. மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி மூவருக்கும் இவர் மூத்தவன். மத யானை முகத்தோடு நம்மை காப்பவர், தேவாதி மூவருக்கும் இவர் மூத்தவர். ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவர், ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன், அசைகின்ற துதிக்கையில் வரம் இறைப்பவன், அசைகின்ற துதிக்கையில் வரம் இறைப்பவன்.
மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தாய், மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தாய், அதனாலே அதை இன்னும் உண்ணாமல் வைத்த அந்த ஐந்து கரங்களே அபயங்களே, ஐந்து கரங்களே அபயங்களே.
நன்றி, நன்றி பாலாஜி அவர்களே. அடுத்ததாக ஒரு பெண்கள் உறுப்பினர் மாரியம்மாள் மேடம் அவர்கள் வருகிறார்கள்.
கணபதி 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 பாலயமா. கணபதி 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 பாலயமா. கணபதி குணபதி கஜபதி மமபதி வரபதி சுரபதி பாலயமா. கணபதி குணபதி கஜபதி மமபதி வரபதி சுரபதி பாலயமா. கணபதி பால கணபதி நர்த்தன கணபதி கம்பீர கணபதி வாதாபி கணபதி. கணபதி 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 பாலயமா.
நன்றி மாரியம்மாள் மேடம். அடுத்ததாக சதானந்தம் அவர்கள்.
விநாயகனே வெப்பினியை வேரறுக்க வல்லான். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம். தன்மையினால் கண்ணீர் பனிநீர் கலந்து விநாயகனே வினை தீர்ப்பவனே. விநாயகனே வினை தீர்ப்பவனே. மேல முகத்தோனே ஞால முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. குணாநிதியே குருவே சரணம். ஆ குணாநிதியே குருவே சரணம். குறைகள் களைய இதுவே தருணம். குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேலமுகத்தோனே ஞால முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. உமாபதியே உலகம் என்றாய், ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய். உமாபதியே உலகம் என்றாய், ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய். கணநாதனே மாங்கனியை உண்டாய். ஆ கணநாதனே மாங்கனியை உண்டாய். கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய், கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய். விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேலமுகத்தோனே ஞால முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே.
அருமை அருமை, நன்றி. அடுத்ததாக இவருக்கு இணையாக போட்டி போடும் பெண்கள் உறுப்பினர்.